Good morning everyone. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் கோயம்பேடு மார்க்கெட் வந்தேன். பாருங்கள், குண்டு மல்லி வாங்கியிருக்கேன், சாதாரண மல்லி, ஒரு 2.5 கிலோ ரோஸு, அது கட்டுறதுக்கு நூல்கண்டு எல்லாம் வாங்கிட்டேன். போய் தான் கட்டணும். இங்கே பாருங்கள், மெயின் ரோடு இது, கோயம்பேடோட மெயின் ரோடு. நிறைய வழியெல்லாம் மரம் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி சொன்ன மாதிரி பலாப்பழம் எவ்வளோ பெருசாக ஒரு பெரிய லாரியில் வந்து இறங்கிது பாருங்கள், தெரியுதா? நாங்கள் இப்போ மாம்பழம் வாங்க போகிறோம். வாழைத்தார் நிறைய குவிஞ்சிருக்கோம். இந்த பக்கம் பாருங்கள், தெரியுதா? நிறைய பேர் வந்து பழங்கள், பூக்கள், காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்கள், அந்த கிளைமேட் கூட எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் சென்னையில். பாருங்கள், பலாப்பழத்துக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 40-50 கடை வெறும் பலாப்பழத்துக்கே இருக்குது. அப்படியே லாரி லாரியாக வந்து இறங்கும் பழங்கள்லாம். சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், மேலே மெட்ரோ போகும், மெட்ரோ ரயில் மேலே போயிட்டு வந்துட்டுருக்கோம். சூப்பராக இருக்கும். எப்பயுமே பிஸியாகவே இருந்துகிட்ருக்கோம். இந்த அரச மரம் வந்து எனக்கு தெரிஞ்சு வச்ச மரம். அது சின்ன கண்ணாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க, தெரியுதா? நான் சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும்.